திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மகர ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஜென்ம சனி முடிந்து ஓரளவுக்கு நல்ல பீரியட் அப்படிங்கிறது உண்டு. அதே போல் ராகு கேதுகளும் நல்லா இருக்காங்க. அடுத்து குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். குரு வக்ர நிவர்த்தி ஆன உடனே உங்களுக்கு விரைய செலவுகள் குறைஞ்சிருக்கும். அதே போல் குடும்ப ஒற்றுமை அதிகரிச்சிருக்கும், சகோதர ஒற்றுமையும் அதிகரிச்சிருக்கும். இப்போ உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் 11ஆம் வீட்டிலேயே இருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா 11ங்கிறது லாபஸ்தானம், 4ங்கிறது அம்மா குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ 4ஆம் அதிபதி 11 இருக்கும் பொழுது அம்மா மூலமாக லாபங்கள் கிடைக்கும். பொதுவாகவே உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு, வீடு மனை சொத்து சேர்க்கை ஏற்படும், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே நிச்சயமாக உண்டு. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் 11ஆம் வீட்டில் இருக்கார். அப்போது பொதுவாக 10ஆம் அதிபதி 11ல இருந்தால் தொழிலில் நல்ல வளர்ச்சி, தொழிலில் நல்ல லாபங்கள், எது செய்தாலும் பல மடங்கான வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றமே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதிக்கு மேலே 12ஆம் வீட்டுக்கு வரார். அப்போ கொஞ்சம் 18ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் உங்களுடைய தொழிலில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் பிஸ்னஸ் எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானும் 12ஆம் வீட்டில் இருக்கார். 6 குடையவர் 12ல இருந்தால் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே கிடைக்கும். அப்போ அவரே 9ஆம் அதிபதியாகி 12ல இருக்கும் பொழுது அப்பாவுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் 9 அப்படிங்கிறது தீர்த்த யாத்திரை, 12 அப்படிங்கிறது தொடர்பு ஏற்படும் பொழுது ஆன்மீக சுற்றுலா, தீர்த்த யாத்திரை சென்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் உங்களுக்கு 12ல மறையிறதுனால இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா எல்லா கெட்ட கிரகங்களும் மறைந்து விட்டது. மறைந்த கிரகங்கள் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய எல்லாமே மறையும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். கெட்டவன் கெட்டால் கெட்டிடும் ராஜயோகம் மகர ராசிக்கு இந்த மாதம் ஏற்படுகின்றது. அதனால பெரிய ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதமாக மகர ராசிக்கு இந்த மாதம் உண்டு. இதெல்லாமே உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய அனைத்து கருத்துகளும் அனைத்து பதிவுகளும் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.